இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பரிகாரங்கள், மூலிகைகள் இதெல்லாம் வச்சு கூட கோர்ட் கேஸ்லேருந்து வெளில வரலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ கோர்ட் கேஸுக்கு முன்னாடி, அதாவது கோர்ட்டில் கேஸ் போடுறதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரங்கள் செஞ்சால் நம்மளுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும்.
கட்டாயம் அது இன்னும் இன்னும் ரொம்ப அவங்களுக்கு வந்து பெனிஃபிட் ஆகும்.
ம்.
முன்னாடியே இப்போ ஒருத்தங்க டைவர்ஸ் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, ஒருத்தங்களுக்கு இஷ்டம் இருக்குது, இன்னொருத்தங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கட்டாயம் இந்த பரிகாரமும் இந்த மூலிகையும் கட்டாயம் கோர்ட்டு போகிறதுக்கு முன்னாலேயே அவங்க அதை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்துலேருந்து அவங்க ஜாயின் ஆகிடுவாங்க.
ம்.
அந்த அந்த பரிகாரம் செய்யும் போதே அவங்களுக்கு என்ன ஒரு மனக்கசப்பு இருந்து எதனால் பிரியணும் அப்படின்னு நினச்சாங்களோ அவங்களே மாறிடுவாங்க.
ம்.
அந்த வசிய மையம் கொடுக்கும்போது மூலிகை ப்ளஸ் வந்து இந்த கோர்ட்டு விவகாரங்கள் போகாமல் இருக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு சில பரிகாரம்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க சரியாக வந்துடுவாங்க.
ஓகே. ம்.
அப்போ அவங்களுக்கு டைவர்ஸ்லாம் போக மாட்டாங்க.
ம். போடலாம்.
இது எப்படி நீங்கள் 100% சொல்ல முடியுமானா கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ம். ஓகே.
ஒரு கொஞ்சம் பேருக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க பெனிஃபிட் ஆகுறாங்க. அப்படி ஆகும்போது அவங்க சொல்ல கேட்டு தான் திருப்பி சரி அப்படின்னு எங்களுக்கே அது புரிய வருது.
ம்.